பட்டணத்தில
எட்டு கலசம் அதை அடுக்கி வைத்து
ஆடிக்கு வைத்தே
நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்
ஒரு மண்டலம்
அவன் நல்லமுடனே பூசை
பூசை செய்தா
ஐயா பூசை செய்யும்
வேளையில
ஏன் நாற்பத்தி எட்டா
நாளையில
அமிர்த கலசம் எட்டும் வெடிக்குதையா.
வெடிக்குதையா
அங்க கலசம் எட்டும் வெடித்த
வெடித்த போதே
ஐயா ஒன்றாவது
கலசத்தில
ஏய் கலசத்தில
யா கலசத்தில
என் உலக சக்தியவா பிறந்து
யா பிறந்து வாரா. ஏ கலசத்தில போடு போடு
அங்க இரண்டாவது
ஏ கலசத்தில
ஈஸ்வரி சுயம்பு முத்துமாரி அவதரித்தா.
ஹரி பிறந்து வாரா.
ஐயா மூன்றாவது
கலசத்தில
சக்தி முப்பூடாதி
பிறந்து வாரா.
அங்க நாலாவது
கலசத்தில
ஐயா நாராயணே பிறந்துவா.
ஏ பிறந்து வாரா.
ஐந்தாவது
ஏ கலசத்தில
அக்கினி மாறி பிறந்துவா.
ஹரி பிறந்து வாரா.
யாராவது
கலசத்தில
அதில் அளவு நாட்சியா
பிறந்து வாரா.
ஐயா ஏழாவது
கலசத்தில
சக்தி வடகுத்தி அம்மா
பா பிறந்து வாரா.
அங்க எட்டாவது
கலசத்தில
எட்டாவது
கலசத்தில
அஷ்டமா காளியர்கள்
பிறந்து வாரா. ஏ கலசத்தில ஓடியா ஓடியா. ஏ சோனு முத்துமாரி அம்மா
அப்படி அக்காதங்க எட்டு பேரும்
எட்டு பேருவா
அவதரித்த வேளையில
வேளையிலா
அவளுக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ
மாரிக்கு ஒரு குலவா
முத்து மாறிக்குதான் உங்க பொண்ணான
மாரிக்குத்தா மணிக்கு
ஓடியா ஓடியா அம்மா.
முத்து மாரிக்குத்தா. போடு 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 போடு.
அவ அவதாரம் செய்த போது இளஞ்சிமா நகரத்திலே வேப்ப மரம் அடியதில தானாக உதித்தவளே சேம்புவாக வந்தவளாம் சேம்பு முத்து மாரியம்மா ஆடி வாரா பாடி வாரா அம்மா அதாறு கொட்டு வாரா ஓடி வாரா ஆடி வாரா மூல சத்தம் போட்டு வாரா. சுயம்பு முத்து மாரி பிறந்த போது அதுக்கு போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ இன்னும் ஒரு உலவ ஓட்டவயம் முச்சரிய சேம முத்துமாரியம்மா அவதாரம் செய்த போது அவருக்கு வேம்பு பிறந்திடுமா?
ஓடியா ஓடியா.
விஜயநகர் பட்டணத்தில் அவ வேம்பு பிறந்த போது ஆத்தா விளையாட பெண் பிறந்தா இவ வேம்பிலையும் கொலுவிருப்பா. வித்தைகளை யார் அறிவா? சேம்பு முத்துமாரியம்மா வேப்பிலைய கையில் எடுப்பா, வேண்டிய மக்களுக்கு வரம் கொடுப்பா. சூலம் பிறந்திடுமா? சுந்தரனார் மேடையில சூலத்திலே கொலுவிருப்பா. சூழ்ச்சிகளை யார் அறிவா? சூல மத கையில் எடுப்பா. சுயம்பு முத்துமாரியம்மா சொல்லி வரம் கொடுப்பாளா? கப்பறையும் பிறந்திடுமா? கண்ணாருட உலகதிலே ஏய் கப்பறையில் கொலுவிருப்பா. காரியங்கள் யார் அறிவா? உடுக்க பிறந்திடுமா? உத்திராஜ பூமியிலே உடுக்கெடுப்ப பிறந்தெடுப்பா. அவ உண்மை குறி சொல்லுவாளா? பம்பை பிறந்திடுமா?
முத்துமாரி ஓடியா ஓடியா ஓடியா.
பழங்கிமா மண்டபத்தில் பம்பையில குருவிருப்பா. பார்த்த மக்களுக்கு வரம் கொடுப்பா. சாட்ட பிறந்திடுமா? ஏ சக்தி கொண்ட முத்துமாரி சதுரகிரி மேடையிலே சாட்டையில குருவிருப்பா. சக்திகளை யார் அறிவா? சாட்டைய கையில் எடுப்பா. சகல மக்களுக்கு வரம் கொடுப்பா. அவ கும்பம் பிறந்திடுமா? புவனகிரி மலையதிலே கும்பம் பிறந்த போது ஏ சேம்ப முத்துமாரியம்மா தோரணியை யார் அறிவா? கும்பத்தில குருவிருப்பா. கோடி வரம் கொடுப்பாளா? கிரகம் பிறந்திடுமா? ஏ கிருஷ்ணகிரி மலையதிலே கிரகத்தில குருவிருப்பா. கேட்ட வரம் கொடுப்பாளா? சாட்ட பிறந்திடுமா? உனக்கு சதுரகிரி மேடையிலே சாட்டையில குருவிருப்பா. சக்திகளை யார் அறிவா? என் தாயான முத்துமாரி ஏ முத்துவரம் பெற்றவளே, என் முக்கணனார் தேவியவா, நீ தானாக வதித்தவளா? சோம்பு முத்து மாரியம்மா சொல்லுக்கு செல்லழகி நீ சொக்கனோட தேவியவா. ஏ முட்டை போல மொழியழகா முறை நீண்ட வல்லழகா அவ அப்பு சடை அழகி ஏ ஆங்கார ரூபக்காரி அஞ்சு சடை கொஞ்சி வர அழகு சடை மின்னி வர சடை கொள்ளுங்க முடி கொள்ளுங்க ஏ வாராள முத்து மாரி வடக்க விழுந்த சடை அவ வடகடலும் நீராட ஏ தெற்கே விழுந்த சடை தென்கடலும் நீராட உனக்கு மேலும் விழுந்த சட
ஆ விழுந்த ஜடா ஏ முத்து மாரிக்கு நீராட ஏ முத்து மாரியா
முத்துமாரி ஏழு கடலும் உனக்கு நீராட. எம்மா கீழு பக்கம் உனக்கு
விழுந்த ஜடா
கீழ்கடலும்
நீராடா
அம்மா உச்சியில
விழுந்த ஜடா
தாய முத்து மாறி இந்த உலகம் எல்லாம்
முத்து மாரியா நீராட ஏ முத்து மாரியம்மா
அப்படி மகுடனைத்தான் அதை முடிக்க
மதம் முடிக்க
மகிஷாசுர மர்த்தினியா
வர்த்திரியா
அவதாரம் செய்து வாரா செய்து வாரா ஆதி சக்தி முத்து மாரியம்மா.
செய்துவாரா செய்துவாரா மாரியம்மா ஏ செய்துவாரா
அங்கே அகாலங்க எட்டு பேரும் நாகலோக பட்டணத்தில் அவதரித்த வேளையில நாகக்கண்ணி பெண்ணவளும் பிச்செடுத்த மக்களுக்கு இறை கொடுக்க வேணும் என்று வாயால் அமிர்தமிட்டா நஞ்சி போய் சேரும்.
பணத்தையா இலையா அகையா ரூவா வெட்டோ மன்றியா
வனத்திலே வந்தல்லவோ கொண்டு தேன் கொண்டு வந்து குழந்தை எட்டு பேர்களுக்கு ஊட்டி நல்ல வளர்த்துவாரா வளர்த்துவாரா.
மன்றியா வளர்த்து வரா
அம்மா உடம்பு எல்லாம் நெய்யோருக
நெய்யோருக நெய்யோருக வளர்த்து வரா
உடம்பு எல்லாம் அவளை தேத்தி மல்ல வளர்த்துவார திரேகமெல்லாம் நாலு ஒரு மேனியுமா
லனையூருக மாமியானியுமா
பொழுது ஒரு வண்ணமுமா பொழுது ஒரு வண்ணமுமா ஐயா மேனியுமா.
வண்ணமுமா வண்ணமுமா
அப்படி நாகலோகத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் என் தாயாகிய பார்வதிதேவி மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக மகிஷாசுர மர்த்தினியாகவே அவதாரம் செய்தார்கள்.
ஆமா ஆமையா செய்தார்களா?
அப்படி அவதாரம் செய்த போது அம்மன் பிறந்த இந்த பொன்னான வேளையிலே
இந்த முத்துமாரி பிறந்த இந்த நேரத்துல
பாடும் நாமலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய
சீமாதி சீமாங்கள் செல்ல பூவதிகள் எல்லாம்
சிவந்திப்பட்டி மாநகரத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவந்திப்பட்டி மாபெரும் சிற்ப கலைஞர் அழகாபுரத்தான்
ஆமா சரி ஆ சிவந்தி பெட்டி ஆமா ஏப்ப அங்கெல்லாம் இருக்க அழகா படுத்தாரு
சுடலை மாடசாமி அருள் பெற்ற மாண்புமிகு அருமை அண்ணன் அண்ணா காளிமுத்து அவர்களும், அதோடு இளஞ்சிமா நகரத்திலே இளஞ்சி அலங்கார சக்கரவர்த்தி
ஏப்பா ஆமா சரி ஆமா சரி வாசவன் செய்யும் ஆமா பெரிய இளைஞில அலங்கார சக்கரவர்த்தி
அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய சிவசங்கர் பிஏபிஎல்
நம்ம அண்ணாச்சி. ஆமா ஆமா ஏ அப்ப பெரிய படிப்புல ஆ அப்படியா?
அப்படின்னு அட்வொகேட்,
அப்படின்னா வக்கீல் அப்படிதானே?
அம்மா வக்கீல்
ஆ வக்கீல் வக்கீல். ஆமா ஆமா ஆ காரக்குறிச்சி
அன்னார்களோடு காரைக்குறிச்சி சுவாமி சங்கிலி பூதத்தார் அருள் பெற்ற பிரார்த்தனை அருள் பெற்ற அர்ச்சகர் எனது அன்பு சகோதரர் கோகுல்ராஜ் அவர்கள்
ஆமா சரி ஆ ஆமா ஆ கோவில் ராஜ் அவர்களும்
நாமல் மீது பாசம் நிறைந்த தம்பி பார்த்துக்கோங்க.
உண்மைதானே?
மற்றும் இவர்களோடு இவர் மாபெரும் கும்பாபிஷேகம் மற்றும் கணபதி ஹோமம் மண்டல அபிஷேக பூர்த்தி நடத்தி தரக்கூடிய மற்றும் சர்வ ஜாதகமும் பார்த்து வரக்கூடிய எங்களது அருமை தம்பி சண்முகராஜ் அவர்கள் எந்த ஊர் தெரியுமா?
சரி ஆமா சரி ஆமா சரி ஆமா ஆமா சரி. இந்த ஒரே நம்ம சொந்த குருப்பங்குளமா?
குறிப்பன் குளம்.
ஆமா சரி
அன்னார்களோடு இவர்கள் ஆச்சாரிய சக்கரவர்த்தி அவர்கள் அன்பு திரு கரத்தினாலே பாடுகின்ற புலமைகளை ஆதரிக்க வேண்டும் என்று எனக்கு வாடாமல்லி, வடர்மல்லி, சூடாமல்லி, சுடர்மல்லி, மல்லிகை, முல்லை, இருவாச்சி, பாரிஜாதம், கதம்பம், செண்பகப்பூ, ராஜா ரோஜாவோடு மலர் மாலை எனக்கு மாணிக்க மாலையாகவும்
ஆமையா ஆமா என்று ஆமா ஆமையா ரெண்டு மலர் மாலை கொண்டாந்து போட்டு
அதோடு எனக்கு ஐநூறு ரூபாயும் அள்ளி தந்துள்ளார்கள்.
சிறப்போடு நமக்கு ஆதரித்து உள்ளார்கள்.
அன்னார்களுக்கு அப்புறமாக
யாரு?
பாடும் நாமலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த
சீமாதி சீமாங்களெல்லாம்
அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய ஏ ஆனந்த் அவர்கள், ஆனந்த் அவர்கள் காங்கேயம் டெய்லர்.
யாரு? அம்மா சரி டெய்லரா?
ஆமையா, டெய்லர் தான்.
டெய்லர் தானே? ஏப்பா விதவிதமா டெய்லர் கடை
என்ன டெய்லர்னு ஒரு அதிர்ச்சியாக கேட்காரு. என்ன
அப்படின்னா இப்போ உள்ள மாடல் என்ன என்ன வந்திருக்கோ சொல்லவே வேண்டாம். டெய்லர்கிட்ட அத்தனையும் தச்சு கொடுத்துருவாரு.
இந்த போட்டிருக்காங்கல்ல, அளவே எடுக்காம தைச்சது.
எனக்கு சைஸ் நாற்பது தான், சொல்லவே வேண்டாம்.
ம், சைஸு நாற்பதா வயசு நாற்பதா?
எனக்கு நாற்பது வயசா
இல்லை சைஸு நாற்பதா வயசு நாற்பதான்னு.
சட்டை சைஸு.
சட்டை சைஸு
அம்மா நமக்கு தான் அரை வயசு பேர்வாதி கடந்து போச்சா?
அறுபது வயசுல பேர் மாதிரி முப்பது வயசு தானே ஆச்சு.
அப்படியா?
ஆமாம்.
ஆமா ஆமா, ஃபேமஸ் டெய்லரு.
காங்கேயம் டெய்லர் எனது அன்பு சகோதரர் சகோதரர் ஏ ஆனந்த் அவர்களும் அவர்களோடு பரணி எலக்ட்ரானிக்கல் ஏசு இசக்கி முத்து அவர்களும் அன்னார்களோடு நண்பன் ஸ்டூடியோ
சரி. ஆமா. ஆ சரி. ஆமா. சரி. ஆமா. ஓ, பெரிய ஸ்டூடியோ வச்சிருக்காவோ?
பரதராஜன் அவர்களும் ஆட்டோ ஒர்க்ஸ் வைத்திருக்கும்
சரி. ஏப்ப ஆட்டோ டப்பா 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 டப்பான்னு விட்டுருவாரு.
இ ஐயப்பன் அவர்களும் அதோடு
ஆமா. ஆ
பி இசக்கிராஜா அவர்களும் எல் பரமன் மோட்டார் ஒர்க்ஸ்
சரி. ஆமா. சரி. ஏப்ப ஓடாத மோட்டர் ஓட விட்டுற டப்பா டப்பான்னு ஓட விட்டுருவாரு.
பார்டர்ல வைத்திருக்கக்கூடிய அன்னார்களோடு இ குலசேகரன் நண்பன் ஆட்டோ ஒர்க்ஸ் வைத்திருக்கும் ஸ்ரீமான்களும்
ஆமா. சரி. ஆமா. ஆட்டோக்கு வாடகையே கேட்க மாட்டாரு.
அன்னார்களுக்கு அப்புறமாக தென்காசி நகரத்திலே அன்னபூர்ணா மெஸ் அப்படின்னா சாப்பாடு கடை.
ஆமா. சரி. என்னது? இப்ப சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
தென்காசிக்கு போன உடனே நம்மளுக்கு வயிறு பசிச்சிரும் பார்த்துக்கோங்க.
சாம்பார் குள்ளு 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 குள்ளுன்னு இருக்கு அந்த கடையில. நான் சாப்பிட்டுருக்கேன்.
அவருக்கு சாம்பாராக இருந்தாலும் குளு குளுன்னு இருக்கணும், காப்பியாக இருந்தாலும் குளு குளுன்னு இருக்கணும்.
ஆமா. இல்ல அந்த கடையுடைய டேஸ்ட் அப்படி இருக்கும், பிரமாதமா இருக்கும்.
டேஸ்ட் அப்படி. பேர் என்ன பேரு?
என்னது?
அந்த அன்னபூரணி அம்மா பேர்ல
அப்போ சொல்லுவாங்கல்ல,
அன்னபூரணா மெஸ்.
அப்படியா
இனிமே போனால் நீங்கள் துட்டு கொடுக்க வேண்டாம்.
நம்ம பிரியா சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்டுக்கிட்ட வேண்டியதான் போய்.
ஆமாம். ஆ தென்காசி மாநகரத்திலே அன்பு மணி அவர்களும் அதோடு துபாய் புகழ் பெற்ற
ஆமா. சரி. ஆ துவாய் புகழ் பெற்ற
மாபெரும் எங்கள் அருமை அண்ணன் அவர்களது குமாரர் எஸ் விக்னேஷ் நாதஸ்வர வித்வான்
ஆ சரி. அம்மா. அப்புறம் இசை சக்கரவர்த்தி.
அவர்கள் சார்பாகவும் நீங்க சொன்ன உடனே சவுண்ட் வருது பத்தியலா.
ஆமா. நான் கிட்டத்திலே போகலையே.
அன்னார்களுக்கு அப்புறமாக
யாரு? இப்ப கண்ணாடி வர வீட்டில் வச்சு வந்துட்டேன்.
ஆர் எஸ் இசக்கி சுபாஷ் பிடெக் அவர்கள் பாடுநாமலுக்கு அன்பு திரு கரத்தினாலே இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே அவர்களும் எனக்கு ஐநூறு ரூபாய் ஐநூறு லட்சமாகவும் அதோடு எனக்கு மலர் மாலைய மாணிக்க மாலையாகவே கொண்டு வந்து கௌரவப்படுத்தி ஆதரித்து உள்ளார்கள்.
ஆமா. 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 சிங்கார மேடையில சிறப்போடு கொண்டு வந்து நம்மளை சிறப்பித்து உள்ளார்கள்.
என் மீது அதிக பாசம் நிறைந்த சகோதரர்கள் எனக்கு அல்ப அன்பளிப்பு செய்து பாசத்தோடு பரிசளித்துள்ளார்கள்.
அம்மா. அமையா.
அவர்களுடைய குடும்பம் குலகோத்திரங்கள் வழி வழி வம்சங்களும்
செய்யும் தொழில் வியாபாரம் பிரிவி
எடுத்த காரியங்கள் என்று வெற்றி பெற்று வாழ வேணும் ஐயா வளர.
வெற்றி பெற்று வியாபார வேணும்.
அவர்கள் வம்சம் என்றென்றைக்கும்
என்றனுக்கும் உயர வேணும்.
அவர்கள் செய்யும் தொழில்கள் எல்லாம்
எல்லாம் அவருக்கு விருத்தியாகி
மனைவியோடு
மக்களோடு
மங்கள வாழ்வா
வாழ்வா வாழ வேணும்.
ஆள் போலே இலை தெழுத்து அருகுது போல்
அல்லாதர்களுண்டியா மாறுளால
முத்து மாரி அம்மாள் அருளா உங்கள் குடும்பம் எல்லாம் என்னைக்கும் உயர வேணும்.
ஏ குடும்பம் எல்லாம் கையில போக முத்துமாரி அருளால. போடு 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 போடு
அப்படி நாகராஜ நாகக்கண்ணி பெற்றெடுத்த மக்களை
நே ஏகோ
வளர்த்து வரும் நாளை
இல
ஆதிசக்தி பார்வதியா ஆதி கைலாசம் வந்தல்லவோ பகவானை அடிபணிந்தா பகவானே சாமி பரம்பொருள பரம்பொருளே பார்வதியார்.
ஓ வார்த்தைகளோ போடு போடு பார்வதியா.
ஆண்டவா பகவானே, உலகமெல்லாம் படி அளக்கும் உமா மகேஸ்வரா,
ஆண்டவா உமா மகேஸ்வரா.
நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலங்கள் முடிந்து நான் வந்திருக்கிறேன்.
அம்மா
இன்று நாமல் ஏதேனும் ஒரு விளையாட்டு விளையாண்டு பார்க்கணும்.
அம்மையா,
என்ன விளையாடலாம்?
தண்ணி குடிச்சு விளையாடணும், தண்ணி குடிச்சு விளையாடணும்.
ஆ,
ஒன்னெல்லாம் தண்ணிக்குள்ள வந்து முக்கணும்.
தண்ணி குடிச்சு விளையாடணுமா?
ஆமா,
இந்த விளையாட்டை இன்னைக்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
தண்ணி குடிச்சு அவர் என்ன சொன்னா தெரியுமா? இந்த தண்ணியை குடிச்சு பழவணுமா.
ஆ சரிதானே.
எந்த தண்ணிய?
சுவாமியே சரணையப்பா.
இந்த தண்ணி குடிச்சு பழவணும் அப்படின்னு பழக்கம் வைக்க கூடாது.
ஆமா, வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, மாத்திரணும் அதை.
ஆமா, தண்ணி குடிச்சு பழக்கம் காட்டக்கூடாது.
ஆமா, வளர்க்கக்கூடாது. ஆமா, சரிதான், காட்டக்கூடாது. பிள்ளைய பூரா தெரிஞ்சு வச்சு.
தெரிஞ்சிருச்சோம்?
ஆமா, நல்லா தெரிஞ்சிருச்சு நம்ம பிள்ளைய.
நம்ம ஏதாவது சொக்கட்டா மண்டபத்துல சோதி விளையாடி களைப்பு அதான் தீரணும்.
ஆ, போய் விளையாடி. ஆமா, அலுப்பு அதான்.
உன்ன மாதிரி தண்ணி அடிச்சுக்கிட முடியும்?
அதுனா விளையாட்டு நேரம் போகும், நல்லா நேரம் போகும்டா.
அப்படியா?
ஆமா ஆமா, சோழி விளையாண்டா நேரம் போத்தான்.
நேரம் போகுமாம்ல, தண்ணி ஊத்துறாதா?
என்னய்யா?
சோழி
நூத்தி நாற்பத்தெட்டு பதினெட்டு.
அப்படியா? அதே தான், அதே தான். அப்படியா?
பதினெட்டு நாற்பத்தெட்டு
இல்லையா, பதினெட்டு நாற்பத்தெட்டு.
அப்படியா?
அது எதுக்கு தெரியுமா? பதினெட்டு படி ஏறணும்னா நாற்பத்தெட்டு நாள் நோன்பு இருக்கணும்.
ஏறலாமா?
ஈ நாற்பத்தெட்டு நாள்
அப்படித்தானே? ஆ,
நாற்பத்தெட்டு நாளே கடந்துருச்சு சொல்லுக்கோ.
பச்சை தண்ணியை மட்டுமே குடிச்சுக்கிட்டு பதினெட்டு படியை மிதிக்கணும் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் நோன்பு இருக்கணும்.
ஆமா,
அதுக்கு தான் பதினெட்டு நாற்பத்தெட்டுன்னாங்க.
ஓ அதுக்கு தான் சொன்னாங்களா?
உங்களுக்கு எடுக்க முன்ன இந்த ஞாபகம் தானே வருது.
அவன் சொன்னாமல தண்ணி அடிச்சு பழகணும்னு எனக்கு அந்த யாபகம் வந்துருச்சு.
நான் மறந்து போனது ஞாபகம் வந்துடுது.
ஆ
முத இந்த நாற்பத்தெட்டை முடிங்க, அப்புறம் அந்த நாற்பத்தெட்டை பார்த்துக்கலாம்.
ஆமா. அப்ப நம்ம இருந்தெல்லாம் ரசிச்சு விளையாடணும்னா
நாம ஏதேனும் விளையாடணும் அப்படின்னா என்ன விளையாடணும்?
என்னையா
வயசுக்கு தகுந்த விளையாட்டா இருக்கணும்.
ஈசனும் ஈஸ்வரியுமா சேர்ந்து என்ன விளையாட்டு?
அது என்ன விளையாட்டு? நாமளுக்கு பிடித்த விளையாட்டு சொக்கட்டம் தான்.
சோதியெல்லாம் பருத்தி கொண்டு
சொக்கட்டம் விளையாடுவாங்க தாய்மார்கள், சோவி விளையாடுவாங்க, தாயம் விளையாடுவாங்க.
ஆமா, இதான உலகம் வழக்கம்.
இந்த கொரோனா டயத்துலலாம் ஒரு சோவி பத்து ரூபாய்க்கு போச்சு.
இப்ப வியாபார கடையில சுவாமியே கிடைக்க மாட்டேன்டுச்சு.
ஆ திருச்செந்தூருக்கு கூட போக முடியல கொரோனா நேரத்தில் சோவி வாங்க.
ஆமா, பஸ் இருந்தா தான் நாங்க போக முடியும்.
ஒரு சோவி பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபாய்க்கு கூட வாங்கியிருக்கோம்.
ஆ
ஆறு சோவிக்கு அப்போ என்ன ஆச்சு?
ஏப்பா ரேட்டு கூடல செய்யும்
தொண்ணூறு ரூபாய்க்கு ஆறு சோவி வாங்கியிருக்கோம்.
விளையாடுறதுக்கு.
இப்போ போய் வாங்கதான் தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு பாக்கெட்டே கிடச்சிருக்கு.
அவ்வளவு வேலை கேள்விக்கு வந்து சொல்லுக்கோ,
கொரோனா டயத்தில் அவ்வளவு கிடைக்கல. நேரம் போக்குக்கு மாமாலாம் விடிய விடிய சோவி விளையாண்டுருக்காரு.
நேரம் போகணும்ல.
ரோட்டில் போட்ட செங்கல் அம்புட்டும் பிஞ்சு போச்சு. ஆ ஆட்டைக்கு நூறுரூவாயா? ஒரு தடவை விளையாண்டு முடிக்கவா?
அம்மா
எனக்கு தானே தெரியாமல் போச்சு. வேற என்ன?
அப்படியா? அப்ப நம்மளா இருந்து ரசிச்சு விளையாடுறதுக்கு.
அப்ப இதே போன்று பகவானுக்கும் பார்வதிக்கும் சொக்கட்டம்னா ரொம்ப பிடிக்குமா?
ஆமா,
அப்படி ஏன் ஆட்டும் என்று ஆட்டும்
ஆட்டம்
பகவானும் பார்வதியும்
யா பார்வதியும்
பகவானும் பார்வதியும் சொக்கட்டங்கால் மண்டபத்தில் சோவி விளையாடுவார்கள்.
பார்வதியும் அவத்தே மண்டபத்திலே வாழாடோ வாழா
சோவி விளையாடும் போது
ஆடும் போதே
சொல்லுவாளாம் பார்வதியா, ஐயா பார்வதி சோவி கிளிவாய் திறந்து
அதியா பார்வதியா ஏயா தூரந்தோ வாய் தூரந்தோ போடு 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 போடு. அவ சுவாதி கிளி வாய் திறந்து
சுவாமி பகவானே பரம்பொருள
ஓ
பார்வதிய வார்த்தை கேளும்.
ஏழு
இங்கே இரேழு உலகமெல்லாம் இறையழக்க போகும்போது என்னுடைய அழகு போலே ஈஸ்வரரே
போதேயா போலே அண்டதுண்டோ
பார்வதி அழகு
அழகு போலே
பகவானை கண்டதுண்டா?
கண்டதுண்டோ
சக்தியுட அழகை போல சங்கரரே கண்டதுண்டா?
போலே உண்டோ
ஆதிசக்தி சொன்ன போது அந்த பகவானும் அது சொல்வார், அம்மா அம்மா பார்வதிய,
போதே சொன்ன போதேயா சொல்வாயாதி சொல்வா ஏ பார்வதியா என்னையா
அம்மா பார்வதி, உன்னுடைய அழகை போல உலகத்திலே நான் கண்டதில்லை அம்மா.
இது நாள் இதுவரைக்கும் கண்டது கிடையாது.
பார்வதி அழகு போல
ஓ கண்டது உண்டோ
பகவானும் கண்டதில்லை. சக்தியுட அழகு போல சங்கரரை கண்டதும்
போலோ கண்டதுண்டா
அம்மா பார்வதி, நான் தான் அழகு அழகு அழகுன்னு ரொம்ப மெச்சுக்கிடுதிய.
என்னையா நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
தன்னை மெச்சுக்கிடுமா, தவிட்டு குளக்கட்ட ஊரை மெச்சுக்கிடுமா?
காலையில
ஊச குளக்கட்டை ஊச குளக்கட்டை
வாயில வாரதையா அடக்குதிய.
காலையில பார்த்தா கொலக்கட்டை நூறா வந்துரும்.
இளவிரும் இளவிரும்.
ஆமா, தள்ள வச்சுக்கிட கூடாது.
கொலக்கட்டை இளவிருமா?
ஆமா, நூல் நூல் நூலா வருதுல, அதான் இளவி வருது.
இது எந்த ஊர்லயா? அது நூலா இழைச்சிருமாமா.
அப்படி இழைச்சி போகும்,
அம்மா
இழவுதது வேற, இழைக்கிறது வேற.
இழைச்சிரும்.
தள்ள புகழ்ந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
நீதான் அழகு அழகுன்னு வசதியா பேசுதியே.
நீ அப்படிலாம் சொல்லலாமா?
உன்னுடைய அழகை விட இருமடங்கு அழகாக நீ படைத்த பிள்ளை உன் தங்கை எட்டு பேர் இருக்கிறாளே.
அட்டகாளி ஏ
நாகலோகம் தன்னதில நாகராஜ நாகக்கண்ணி அவர்கள் பெற்றெடுத்த மக்கள் எல்லாம் என் தாயான மாரியம்மா பெண்ணுக்கு பெண்ணழகி பேடை கொண்ட
அழகே பெண்ண அழகி அழகே மயில அழகியா அழகே கண்ண அழகியா அழகே வடிவ அழகோ
கண்ணுக்கு கண்ணழகி காது மூக்கு வடிவழகி மூக்களகா மொழியழகா முகத்தினூட திருவழகா செக்க.
முடிய அழகா திருவழகா.